பாகிஸ்தானில் மீண்டும் பரபரப்பு. குண்டு தாக்குதலில் 22 பேர் உயிரிழப்பு. வெனிசுலா கப்பல் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தியதில் 11 பேர் பலி. ஸ்பெயின் சென்ற அகதிகள் நடுக்கடலில் கொலை செய்யப்பட்டார்களாம். ஐரோப்பாவில் போர் வெடிக்கிறதா? பரபரப்பை கிளப்பும் பிரான்ஸ். ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்யா போர் தொடுக்குமா? புட்டின் விளக்கம். கனடாவின் இந்த பகுதியில் அவசர நிலை அறிவிப்பு. நுரையீரலில் பட்டாணி செடி, அமெரிக்காவில் விசித்திரமான சம்பவம். பாகிஸ்தானில் செவ்வாய்க்கிழமை வெவ்வேறு இடங்களில் நடத்தப்பட்ட 3 தாக்குதல்களில் குறைந்தது சுமார் 22 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதில் தென்மேற்கு மாகாணமான பலுசிஸ்தானில் ஒரு அரசியல் பேரணியை குறிவைத்து தற்கொலை குண்டுதாரி நடத்திய தாக்குதலில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த தாக்குதலில் மேலும் சுமார் 40 பேர் காயமடைந்துள்ளனர். ஈரான் எல்லைக்கு அருகிலுள்ள பலுசிஸ்தானில் செவ்வாய்க்கிழமை நடந்த மற்றொரு தாக்குதலில் 5 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அதே நேரம் ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் உள்ள அவர்களின் தளத்தின் மீது நடந்த தற்கொலை தாக்குதலுக்கு பின்னர் 6 பேர் கொல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெனிசுலா கடற்கரையில் போதைப் பொருட்கள் கடத்த முயன்ற கப்பல் மீது அமெரிக்க ராணுவத்தினர் தாக்குதல் நடத்தியதில் 11 பேர் உயிரிழந்துள்ளனர். தென் அமெரிக்க நாடுகளில் ஒன்றான வெனிசுலா நாட்டில் மூன்றாவது முறையாக நிக்கோலஸ் மதுரோ ஜனாதிபதியாக உள்ளார். இவர் உலகின் மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தல்காரர்களில் ஒருவராக செயல்படுவதாகவும் போதைப்பொருள் கும்பலுடன் இணைந்து அமெரிக்காவிற்குள் போதைப் பொருட்களை விநியோகம் செய்வதாகவும் கடந்த 2020ஆம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் வெனிசுலா கடற்கரையில் ஒரு கப்பலின் மீது அமெரிக்க படைகள் ராணுவ தாக்குதல் நடத்தியதில் 11 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். வெனிசுலா ஜனாதிபதி நிக்கோலாஸ் மதுரோவுடன் தொடர்புடைய போதைப்பொருள் பயங்கரவாதிகள் சர்வதேச கடல் வழியாக அமெரிக்காவை நோக்கி போதைப் பொருட்களை கொண்டு சென்ற போது அவர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஸ்பெயினின் கேனரி தீவுகளை நோக்கி சென்ற படகில் 70 அகதிகள் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என ஸ்பெயினின் காவல்துறை தெரிவித்துள்ளமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்காவிலிருந்து புறப்பட்ட இந்த படகில் சுமார் 320 பேர் இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் கேனரி தீவுகளை 251 பேர் மட்டுமே அடைந்துள்ளனர். படகு பயணத்தின் போது 70 பேர் மாயமான முறையில் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் இறந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை படகில் பயணித்த சிலர் மற்ற பயணிகளை பில்லி சூனியம் செய்பவர்கள் என குற்றம் சாட்டியுள்ளனர். இதன் காரணமாக பாதிக்கப்பட்டவர்கள் துப்பாக்கியால் சுடப்பட்டோ அல்லது வலுக்கட்டாயமாக கடலில் தள்ளிவிடப்பட்டோ இருக்கலாம் என உயிர் பிழைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். உயிர் பிழைத்தவர்களின் வாக்குமூலங்களின் அடிப்படையில் இந்த படகு பயணத்தில் திட்டமிட்ட கொலைகள் நடந்திருக்கலாம் என ஸ்பெயின் காவல்துறை சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக பலரை கைது செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வருவதாக ஸ்பெயின் தேசிய காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் அகதிகள் பயணம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை மீண்டும் ஒரு முறை உலகிற்கு உணர்த்தியுள்ளது. அதேவேளை இதுபோன்ற மனித கடத்தல் வழக்குகளில் பல குற்றங்கள் மறைக்கப்படுவதாக மனித உரிமைகள் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது.
2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் சாத்தியமான ஒரு பெரிய நெருக்கடிக்கு தயாராகும்படி நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு பிரான்ஸ் அரசு பரபரப்பான உத்தரவை பிறப்பித்துள்ளது. போர்க்காலத்தில் காயமடையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு வீரர்களை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வரும் நிலையில் பிரான்சின் இந்த அறிவிப்பால் ஐரோப்பாவில் போர் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் 3 ஆண்டுகளாக நீடித்து வருகின்றது. இந்த நிலையில் ரஷ்ய அதிபர் புட்டின் சீனாவிற்கு சென்றுள்ளார். இந்த நேரத்தில் ரஷ்யாவின் தாக்குதலுக்கு எப்போதும் தயாராக இருக்க வேண்டும் என்று ஐரோப்பிய நாடுகளான பிரான்ஸ், ஜெர்மனி கூறியது பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் சாத்தியமான ஒரு பெரிய நெருக்கடிக்கு தயாராகும்படி நாடு முழுவதும் உள்ள மருத்துவமனைகளுக்கு பிரான்ஸ் அரசு பரபரப்பு உத்தரவு பிறப்பித்துள்ளது. போர்க்காலத்தில் காயமடையும் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு படை வீரர்களை பராமரிக்க வேண்டிய அவசியம் ஏற்படலாம் என்பதால் விழிப்புடன் இருக்க மருத்துவமனைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் ரஷ்யாவின் ராணுவ பயிற்சிகள் குறித்து எச்சரிக்கையாக இருப்பதாக ஜெர்மன் தெரிவித்துள்ளது. ஜெர்மனி, பிரான்சில் இந்த அறிவிப்பால் ஐரோப்பாவில் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் இதுகுறித்து பேசிய புட்டின், ரஷ்யா ஒருநாள் ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் தொடுக்கும் என பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் கட்டுக்கதை பரப்பி வருவதாகவும் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் உக்ரைன் இணைவதை தான் எப்போதும் எதிர்த்ததில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கனடாவின் நியூ பவுண்ட்லாண்ட் மற்றும் லாப்ரடாரின் தலைநகரான செயின்ட் ஜோன்ஸ் அருகே அமைந்துள்ள ஹான்சிப்ஷன் பே சவுத் நகரில் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 27,000 மக்கள் தொகையுள்ள நகரம் விரைவில் குடிநீரின்றி திணறக்கூடும் என நகர மேயர் டாரின் பென்ஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். நகருக்குள் தண்ணீர் விநியோகம் செய்யும் முக்கிய குழாய்கள் உடைந்ததால் கையிருப்பு நீர் வேகமாக குறைந்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதையடுத்து நகராட்சி அவசர நிலை அறிவித்து அனைத்து வணிக நிறுவனங்களையும் மூட உத்தரவிட்டுள்ளது. மேலும் குடிமக்கள் அவசர தேவைகளுக்கு அப்பாற்பட்ட எதற்கும் தண்ணீரை பயன்படுத்த வேண்டாம் என கோரியுள்ளது. தீ விபத்து போன்ற சூழ்நிலைகளுக்காக அண்டைய நகராட்சிகள் தண்ணீர் டேங்கர் வாகனங்களை தயார் நிலையில் வைத்திருப்பதாக பென் தெரிவித்துள்ளார். உடைந்த குழாயை எப்போதும் சரி செய்ய முடியும் என்பது தெளிவாக தெரியவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு நுரையீரல் பட்டாணி செடி வளர்ந்திருந்தமை தொடர்பில் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் மசாசுசெட் நகரைச் சேர்ந்த ட்ரோன்ஸ்வேடன் என்பவருக்கு இவ்வாறு பட்டாணி செடி வளர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஒரு சில மாத காலமாக குறித்த நபர் கடுமையான இருமலுடன் உடல்நல பாதிப்புகளுக்குள்ளாகி அவதிப்பட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் அவர் தனக்கு நுரையீரல் புற்றுநோய் வந்திருக்கலாம் என்று கருதியுள்ளார். இதனையடுத்து மருத்துவமனையில் அவருக்கு புற்றுநோய்க்கான பரிசோதனைகள் நடத்தப்பட்ட நிலையில் பரிசோதனையின் முடிவில் அவருக்கு புற்றுநோய் இல்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் குறித்த நபரின் நுரையீரலில் பட்டாணி செடி வளர்ந்திருப்பதை மருத்துவர்கள் உறுதி செய்துள்ளனர். இது தொடர்பில் மருத்துவர்கள் கருத்து தெரிவிக்கையில் சமைக்கப்படாத பட்டாணியை சாப்பிடும் போது தவறுதலாக அது நுரையீரலுக்குள் சென்றுள்ளது. இதனையடுத்து எப்படியோ அது வேரூன்றி வளரத் தொடங்கிய நிலையில் நுரையீரலில் இருந்த தட்ப வெப்பம் மற்றும் காற்று போன்றவை செடி வளர்வதற்கு ஏற்ற சூழலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இது நடப்பதற்கான சாத்தியம் இல்லாது என்று இதுவரை நினைத்திருந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளனர். குறித்த பட்டாணி செடி 1.25 சென்டிமீட்டர் அளவுக்கு வளர்ந்திருந்த நிலையில் அறுவை சிகிச்சையில் செடி பாதுகாப்பாக அகற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சீன மக்கள் விடுதலை ராணுவத்தின் வெற்றியில் 80வது ஆண்டு நிறைவை பெய்ஜிங் தலைநகர் ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் தலைமையிலாக இந்த நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. சீனாவின் முக்கிய ராணுவ அணிவகுப்பில் பங்கேற்க வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் நேற்று பெய்ஜிங்கில் வந்தடைந்தார். அவரது மகளும் ரயிலில் சீனா வந்தடைந்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக போரில் சீனா வெற்றி பெற்றதன் 80வது ஆண்டு நிறைவை கொண்டாட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் உட்பட ஈரான், கியூபா உள்ளிட்ட 26 நாட்டு தலைவர்கள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டுள்ளனர். இந்த 70 நிமிட நிகழ்ச்சியின் போது சீனாவின் மிகவும் மேம்பட்ட ராணுவ உபகரணங்கள் மற்றும் விமானங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. வரலாற்றை நினைவில் கொள்வோம், தியாகிகளை நினைவு கூர்வோம், பிரகாசமான எதிர்காலத்திற்காக அமைதியை போற்றுவோம் என்பது இந்த நிகழ்வின் முக்கிய கருப்பொருளாகும். ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக போருக்கு பங்களித்த சர்வதேச நண்பர்கள் மற்றும் அவர்களது குடும்பங்களுக்கு சிறப்பு அழைப்புகள் விடுக்கப்பட்டுள்ளன. ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இன்று இரவு சிறப்பு கலை நிகழ்ச்சியும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. மேற்கு ஆப்பிரிக்க நாடான புர்கினா பஷேவில் தன்பாலின சேர்க்கைக்கு தடை விதிக்கும் புதிய சட்டமானது அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. புர்கினா பசோ நாட்டில் ராணுவ தளபதி இப்ராஹிம் தாரே தலைமையிலான ராணுவ அதிகாரி கடந்த ஓராண்டுக்கு மேலாக தன்பாலின ஈர்ப்புக்கு தடை விதித்திருந்தது. இந்த நிலையில் தன்பாலின ஈர்ப்புக்கு தடை விதிக்கும் புதிய திருத்தச் சட்டமானது அந்த நாட்டு நீதிமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய சட்டமானது உடனடியாக அமலுக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனை மீறி ஓரின சேர்க்கையில் ஈடுபடுவோருக்கு 2 முதல் 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதங்கள் விதிக்கப்படக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளின் இந்த சட்டத்திற்கு மேற்குலக நாடுகள் கடும் கண்டனங்களுக்கும் தன்பாலின ஈர்ப்பானது வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பழக்கம் அவை பாலின நோக்குநிலை அல்ல என ஆப்பிரிக்க அரசுகள் விமர்சித்துள்ளன. கல்கரியில் வீட்டு விற்பனையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கல்கரியில் நகரில் ஆகஸ்ட் மாதத்தில் வீட்டு விற்பனை கடந்த ஆண்டை விட 8.8% குறைந்துள்ளதாகவும் கல்கரி வீட்டுமனை சபை தெரிவித்துள்ளது. ஆகஸ்ட் 2024 2182 வீடுகள் விற்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அதே மாதத்தில் 1989 வீடுகள் மட்டுமே விற்பனை செய்யப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீட்டு வளங்கள் அதிகரித்திருப்பது சந்தை இயக்கத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி விலைகள் குறைய வழிவகுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் CREB தலைமையிலான பொருளாதார நிபுணர் ஆன்மேரி லூரி தெரிவித்ததாவது, சமீபத்திய விலைகள் குறைகள் கடந்த சில ஆண்டுகளாக ஏற்பட்ட அனைத்து உயர்வுகளையும் சமநிலைப்படுத்தவில்லை எனவும் தெரிவித்துள்ளார்.